நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று தொடங்கி இருக்கின்ற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது ஒரு மாத காலம் நடக்க இருக்கு. இந்த அமர்வில் பங்கு கொள்வதற்காக பிரதமர் narendramodi வளாகத்திற்கு வந்தார். வரும்பொழுது செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நாடு ஒற்றுமையை கண்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னது மட்டும் இல்லாம மக்களவை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருந்தார். ஆனா இன்னைக்கு முதல் நாள் இன்றே கடும் அமளியை நாம் பார்த்திருந்தோம். எதிர்கட்சியினர் பேச வாய்ப்பு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் மக்களவை உறுப்பினர் ராகுல் காந்தி. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர் திரு நித்யானந்தம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முருகையன் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
இந்த மழைக்கால கூட்டத்தொடர் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், இந்த பெகல்காம் நிகழ்ச்சி நடந்து அதற்கு பிறகு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்ச்சியும் நடந்து இவ்வளோ காலமான பிறகும் கூட நாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் யார் வந்தது, யார் வந்து ஒரு முப்பதுக்கு மேற்பட்டவர்களை நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு கேட்டு சுட்டு தள்ளியது, இந்த நிகழ்வுகள் எல்லாம் அவர்கள் எப்படி தப்பித்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், பாகிஸ்தான் ஆதரவோடு உள்ளே வந்தார்களா, இல்ல பாகிஸ்தானுடைய ஆதரவு இல்லாமல் தனிப்பட்ட தீவிரவாதிகளாக நடத்தப்பட்ட நிகழ்வா என்பது எதுவுமே நமக்கு தெரியவில்லை.
ஆபரேஷன் சிந்தூர்
இன்னும் முழுவதுமாக எந்த செய்தியும் மக்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்த பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்ற வைத்த கோரிக்கை நியாயமானது. எதுவாக இருந்தாலும் எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அப்பொழுது எல்லோரும் ஓரடியில் திரண்டு ஒன்றாக நிற்க வேண்டும் என்பது ஒரு பண்பாடு. இந்திய தேசியத்தை நேசிக்கின்ற நமக்கெல்லாம் அது மாதிரி நடப்பதுதான் ஒரு நியாயம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் இந்த அரசோடு ஒத்துழைப்போம் என்று அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் எங்கள் தலைவர் கார்கே அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் எல்லாருமே சொன்னாங்க.
எல்லாருமே எல்லாருமே சொன்னாங்க.
அவருடைய பிறந்த நாளைக்கு இன்னைக்கு வாழ்த்துக்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் எல்லாருமே சொன்னார்கள். ஒத்துழைத்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் இப்ப எதிர்கட்சிகள் வைக்கிற கோரிக்கைக்கு இந்த அரசு இந்த கூட்டத்தொடரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட இந்த ராஜ்யசபாவா இருக்கட்டும், கீழ் சபையா இருக்கட்டும், மக்கள் சபையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்கள் வந்து இந்த விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய எங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த பாராளுமன்றத்திலே நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். நீங்கள் ஒரு பதினேழு மசோதா வந்து வரப்போவதாக சொல்லுகிறார்கள். பதினோரு மசோதா கொண்டு வரப்போவதாக இருக்கிறது. அதுல முக்கியமானது வந்து கோவா மாநில சட்டப்பேரவை தொகுதியில் பழங்குடியின பிரதிநிதித்துவத்தை மறுபரிசீலிப்பதாக ஒரு மசோதா, கடலோர கப்பல் போக்குவரத்து மசோதா, தேசிய ஊக்க மருந்து தடுப்பு திருத்த மசோதா, இது போன்று ஒரு பதினேழு மசோதாவை நாங்கள் தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாம் முக்கியம்தான். அந்த நாட்டுக்கு எந்த மசோதா கொண்டு வந்தாலும் ஒரு பாராளுமன்றத்தில் முக்கியத்துவம் இல்லாமல் இருக்காது, எல்லாம் முக்கியம்தான். அதை விட நடந்து விட்ட இந்த கோர சம்பவம் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது? இதுவரை இருபத்தி நாலு முறை வந்து நம்மளுடைய அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நான் தான் வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் பல கோரிக்கைகளை வைத்து பல கட்டளைகளை போட்டு பல நிலைமையில நிர்பந்தத்தை உருவாக்கி இந்த போர் நிறுத்தத்தை உருவாக்கி இருப்பதாக மத்தியஸ்தம்
மத்தியஸ்தம் செய்தோன்னு சொல்லிருக்காரு. சரி, எனக்கு இல்ல இல்ல நீங்க பேசுனதுல இருந்து ஒரே ஒரு விஷயம் தான், நிறைய நம்ம பேச போறோம் தொடர்ச்சி. ஆனா நீங்க இப்ப பேசும்போது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய முக்கியமான காரியம் இருக்கு.
சொல்லுங்க.
இன்னைக்கு தான் தொடங்கி இருக்கு, அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு.
ம்
நீங்க கேட்கிற எல்லா விஷயங்கள் குறித்தும் பேசப்படும் அப்படின்றத யாரு, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வெளிப்படையா சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள்லாம் இதெல்லாம் பேசணும், அப்படி விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது எல்லாமே நடந்திருக்கு.
ஆமா
இன்னைக்கு தான் தொடங்கி இருக்கும் போது எல்லா கேள்விக்கும் ஒரே நாளில் பதில் கிடைக்குமா?
சார், நீங்க நீங்க இல்ல சாத்தியம்னு சொல்லல, நீங்க பின்னால நாங்க எல்லாம் சொல்ல தயாரா இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய பார்லிமெண்டினுடைய அந்த அமைச்சர், நான் என்ன சொல்றேன், இதுக்கு வந்து எதிர்கட்சிகள் முக்கியத்துவம் கொடுக்குது.
இது சாத்தியமா?
இந்த நாட்டில் நடந்து விட்ட ஒரு கோர சம்பவம், அது இந்த கோர சம்பவத்தை பத்தி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து போராடுகிறது, குழப்பம் எடுக்கிறது, கூச்சல் இடுகிறது. இது வந்து சாதாரணம். நீங்கள் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில நடக்காத இது குழப்பங்களா? எவ்வளவோ வெளிநடப்புகள், எவ்வளவோ கோஷங்கள் என்னென்னமோ நடந்திருக்கு இல்லையா? அது மாதிரி அப்பெல்லாம் அது நியாயமா பட்டது இல்லையா? அப்போ வந்து இதுல வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டிய முக்கியமான விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நாட்டின் பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ யாரோ எங்களுக்கு நீங்க விளக்கம் கொடுங்கள், அதை செய்யுங்கள் என்று கோரிக்கை வைக்கிறோம். அவ்வளவுதான். நீங்க அதை கொடுத்துட்டு நீ மற்ற மசோதாலாம் விவாதிக்கிறத பத்தி ஒன்றும் கவலை இல்லை.
இல்ல இல்ல எனக்கு இதுதான் ஒரு கேள்வி.
நாங்கள் வந்து
இல்ல, மக்கள் பிரதிநிதியாகவும் நானும் ஒரு நானும் இந்த தேசத்தை சேர்ந்தவன் என்கிற முறையிலும் நெறியாளர் என்கிற முறையிலுமே எனக்கு என்ன கேள்வினா, நீங்க கேட்கறது எதிர்கட்சிகள் என்ன கேட்பாங்களோ அதற்கான பதிலை வந்து மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு, எல்லாமே இருக்கு. அது இன்னைக்கே கேட்டு இன்னைக்கே அதுக்கான தீர்வு எல்லாமே இப்பவே நடக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்கா அப்படின்றத.
இது ஒண்ணும் பெரிய தீர்வு இல்லை சார். இது நடந்து விட்ட சம்பவத்துக்கு இதுவரை எந்த விழிப்புணர்வும் இல்லை, எந்த விதமான விடையும் கிடைக்கவில்லை இல்லையா?
சரி, தொடர்ந்து நம்ம பேசலாம். நீங்க
அது ஒரு பெரிய ஆய்வு அறிக்கையெல்லாம் கூட தயார் பண்ணலாம். எத்தனையோ உங்களுக்கு உளவுத்துறை எல்லாம் இருக்கு. எதை வச்சும் அந்த வந்து தாக்குதல் நடத்தியவர்கள் ஒருவர் கூட பிடிபடவில்லை.
ஒருவர் எப்படி தப்பித்தார்கள், எங்கே தப்பித்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், யாருடைய ஆதரவாளர்கள் என்ற எல்லா எந்த ஒரு தெரியாம மாயமா ஒரு மர்மமாக இருப்பதை எதிர்கட்சிகள் கண்டிக்கின்றன.
தொடர்ந்து பேசுவோம்.
எதிர்கட்சிகள் இதையெல்லாம் நம்ம ஒரு அரசு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
இல்ல
அவர் கேட்பதில் தவறல்ல. அதை வைத்து ஒரு குழப்பம் நடந்து விட்டது, அதை வச்சு ஒத்தி வைத்திருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டை. பார்ப்போம். அது வந்து அவன் நாளைக்கு அவன் நீங்க என்னதான் சொன்னாலும் கூட ஆளுங்கட்சி என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நடக்க போகுது. அப்படிதான் தெரியுது எனக்கு. ஏன்னா இவர்கள் எதுவும் ஆஹ்
தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம் தொடர்ந்து பேசலாம். திரு நித்யானந்தம், எதிர்கட்சிகள் இதன் பத்தின விளக்கங்கள்லாம் வேணும், ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? இதை பத்தி பேசுறதுக்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? குறிப்பா எதிர்கட்சியினர் எப்பவுமே பேச அனுமதிக்கிறது இல்ல, பாஜக அல்லது கூட்டணி கட்சியினரை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு நம்ம பார்த்திருக்கோம். இந்த தேதியில இந்தந்த நாள்ல இது குறித்தெல்லாம் பதில் அளிக்கப்படும் அப்படின்றத சொல்றதுல என்ன சிக்கல் இருக்கு?
இன்றைய தினம்தான் பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கிறது. நேற்று நான் பார்த்த செய்தியை பார்த்த வரைக்கும் தூர்தர்ஷன் செய்தியாளர் கொடுத்த செய்திப்படி பதினேழு தீர்மானங்கள் இருப்பதாகவும் எல்லாவற்றையும் சொன்னார்கள். நேற்று அனைத்து கட்சியும் அமைச்சரோடு சேர்ந்து பாராளுமன்ற அமைச்சர் நீங்கள் இப்போ சொன்னீங்க, அப்படி பேசும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த டி ஆர் பாலு அவர்கள் கலந்திருந்தார்கள், திருச்சி சிவா அவர்கள் வந்திருந்தார்கள், சுப்ரியா சூலே அவங்க என்சிபிலேருந்து வந்திருந்தாங்க, பிரமோத் திவாரியும் ககோய் இவங்க ரெண்டு பேருமே காங்கிரஸ்ல வந்திருந்தாங்க.
ம். சிவா,
எல்லாரும் நேற்று சுமூகமாக பேசி இதையெல்லாம் தீர்மானம் கொண்டு வரலாம் என்று பேசி தான் வந்திருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடு தான் அது. ராகுல் காந்தி கலந்து கொள்ளவில்லை. அப்போ அவருக்கு அங்கே என்ன பேசினாங்கிறது இவங்க சொல்லணும், அது சொல்லலை. ஆனால் முக்கியமாக ஒரு மூணு ஒரு பதினேழுல ஸ்போர்ட்ஸ் கவர்னன்ஸ் பில் அதை கொண்டு வர வேண்டும் என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதை கொண்டு வருகிறோம். பிறகு சிந்தூரில் நடந்த என்ன நடந்தது சிந்தூரில் என்பது குறித்து குறிப்பாக அதற்கென்றே ஒரு மச ஆபரேஷன் சிந்தூர்
சிந்தூர்ல ஆபரேஷன் சிந்தூர் அதோட பேர், அதுல என்ன நடந்தது?
இதை இதை எப்படி நடத்தினோம் என்பதை பற்றி தனியாக விவாதிக்கலாம் என்றும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு இப்படி இருந்தும் கூட இன்று ராகுல் காந்தி அவர்கள் இதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், முதலிலே இதைத்தான் பேச வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு கட்சி அல்லது ஒரு கூட்டணி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது. இந்தந்த எண்ணிக்கையின்படி இந்த ஒரு முதல் உரிமைப்படி இவற்றையெல்லாம் நடத்துவோம் என்று திட்டமிடுகிறார்கள். அந்த திட்டத்திலே குறுக்கு சால் வீசுவது என்பது பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க செய்வது, பாராளுமன்றத்தை வேண்டுமென்றே வெளிநடப்பு செய்வதற்கான காரணங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்து குறித்து பேசுவதாக வாக்குறுதி கொடுத்த பின்னாலும் கூட ஏன் ஆபரேஷன் சிந்தூர் பேசியே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, பாரதிய ஜனதா உள்பட தேசிய ஜனநாயக கூட்டணி உள்பட ஏன் சொல்றோம்னா, இதையெல்லாம் நாம் இவ்வளவு அமைதியாக உலகமே போற்றக்கூடிய அளவில் எப்படி நடந்தது என்று தெரியாத அளவிற்கு அதை செய்திருக்கிறோம். மக்கள் சேதம் அதிகம் ஏற்படாமல் தீவிரவாதிகள் மட்டுமே பாதிக்கக்கூடிய அளவில் அந்த நாட்டிலே கூட நாம் சென்று அந்த தீவிரவாதி கூடாரங்களை அழித்திருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூரை பற்றி நாடு முழுவதும் கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு மட்டும் காது கேட்கல. இன்னைக்கு அவருக்கு பார்லிமெண்ட்ல தான் அது வேணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். இதுக்கு இடையில அமெரிக்க நம்ம அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அஞ்சு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு பாராளுமன்றம் நடப்பதற்கு இரண்டு நாள் முன்பு சொல்றார். அப்போ இது வேண்டுமென்றே காங்கிரஸ் இதை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக தூண்டிவிட்ட செயலாகத்தான் இருக்கிறது என்றால் மொட்டையாக இருக்கிறது. எந்த நாட்டு விமானம், எப்பொழுது சுட்டார்கள், யார் சுட்டார்கள், எந்த இடத்தில் சுட்டார்கள்?
இல்ல, அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிச்சு பேசலாமே.
ம்
அவர் சொல்றது தவறுங்க, அப்படி நடக்கலங்க, இதான் நடந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம்ல.
ஆமாங்க, பேசலாம், அது பேசலாம்னே சொல்லியிருக்காங்க.
ஆ,
அதனால முதல் நாள்லயே எல்லாவற்றையும் பேசிவிட முடியாது.
அதுதான் நான் கேட்டிருந்தேன் நானும். ம்
ஆமா, ஆனால் ராகுல் காந்தியோட கேள்விக்கு பதிலளிப்பதற்காக அல்லது ராகுல் காந்தி பேச வேண்டும் என்றால் அவரை அனுமதி, எதிர்கட்சி தலைவர் அனுமதித்து தான் ஆக வேண்டும்.
ம்
நிச்சயமாக ஜனநாயகம் காப்பாற்றப்படும், அவருக்கான அனுமதி கிடைக்கத்தான் செய்யும். இதை தவிர்த்து இந்த நான் ஏன் இதை அமெரிக்க அதிபரை பற்றி குறிப்பிட்டேன் என்று சொன்னால், இது காங்கிரஸ் கட்சி அல்லது எதிர்கட்சிகளின் வாடிக்கையாகிவிட்டது மோடி பிரதமரானதிலிருந்து. எப்படி என்று கேட்டால், அமெரிக்காவில் ஒரு ரெண்டு மூணு பத்திரிகை இருக்கு. நியூயார்க் டைம்ஸ் ஒரு பத்திரிகை இருக்கு, அப்புறம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு, அது மாதிரி வாஷிங்டன் போஸ்ட் ஒரு பத்திரிகை இருக்கு.
பிரபலமான பத்திரிகைகள். ஆ.
இந்த பெகாசிஸ் குறித்து கடந்த முறை டைம்ஸ் நியூயார்க் டைம்ஸ் போட்ட செய்தி தான் பாராளுமன்றத்தை ஆக்கிரமித்தது, ஒட்டு கேட்கும் கருவி. ஆனால் ஒட்டு கேட்கும் கருவி குறித்து இந்த நியூயார்க் டைம்ஸ் போட்டதை வைத்து பாராளுமன்றத்தில் பேசியவர்கள் அதன் பின்னால் மக்கள் மத்தியிலே அதை குறித்து ஏதேனும் கேட்டார்களா, கொண்டு சென்றார்களா, அக்கறை இருக்கிறது என்று காட்டினார்களா, முடிவிற்கு வந்தார்களா? ஒன்றும் கிடையாது. பாராளுமன்றத்தை நாம் ஸ்தம்பிக்க செய்ய வேண்டும், பாராளுமன்ற நடவடிக்கைகளை முடக்க வேண்டும். கொண்டு வரக்கூடிய தீர்மானங்கள்லாம் மக்கள் நலத்திட்டங்களாக இருந்தால் அதில் நீங்கள் கலந்து கொண்டு அரசை பாராட்ட மனம் இருந்தால் பாராட்டி அல்லது ஒத்துழைப்பையும் கொடுத்து எதிர்த்தால் ஏன் எதிர்க்கிறோம் என்பதையும் சொல்லி, பிறகு இந்த இந்த தலைப்பிலே இவர்கள் இன்றைக்கு கேட்கின்ற தலைப்பிலே வருகின்ற பொழுது நிச்சயமாக விரிவாக அதை பற்றி பேசலாம் என்றுதான் பாராளுமன்ற அமைச்சர் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோலத்தான் சபாநாயகர் சொன்னார்கள், எல்லாவற்றையும் குறித்து பேசுவோம், அமைதியாக சபையை நடத்தி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள்.
ம்.
இதுல என்ன தவறு இருக்கிறது?
இதுல எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மக்கள் எல்லாருமே பாக்குறோம் இன்னைக்கு ஒவ்வொரு நிமிடத்திற்கும் லட்சக்கணக்கான செலவாகுது நாடாளுமன்ற அமர்வு தொடங்கும் போது ஆகுது.
உண்மை
அப்ப இது சுமூகமா நடக்கணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. ஆனா அரசை பாராட்ட வேண்டும்னு கூடுதலாவே நீங்க எதிர்பார்ப்பா இருந்தது இல்லையா?
இல்லை, பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை.
பரவாயில்லை, சுமூகமா நடக்கணும், அதான் நீங்க எதிர்பார்க்கிற முக்கியமான விஷயம். நீங்க நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சீங்க, இன்னைக்கே தேவையில்லை அப்படின்ற அந்த கருத்து சொல்லியிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்ச பிறகு ஆளுகின்ற அரசை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு குழுவாக பல நாடுகளுக்கு சென்று என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி பேசினாங்க. ஆமா தானே? அப்ப இதுல இவ்வளவு பெரிய மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருக்குமாயின் ஒரு குழுவாக தேசமாக ஒன்று சேர்ந்து அங்க போகும்போதெல்லாம் இல்லாத அங்க அப்பெல்லாம் எழும்பாத கேள்விகள் அமளி தொடங்கும் போது வருதா?
இல்ல சார், நாங்க இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டு மீது எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது.
சரி,
அந்த அடிப்படையில் மத்திய அரசு போட்ட குழுவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், காங்கிரசினுடைய பிரதிநிதியா இருக்கட்டும் பங்கேற்று அவர்கள் இந்த தேசத்துக்கு ஆதரவாக என்ன சொல்ல வேண்டுமோ அந்த கருத்துக்களை அவர் சொல்லி வந்திருக்கிறார்கள்.
அதுதான் சொல்றேன், எல்லாருமே இருந்தாங்க. இல்ல, நான் ஒரு சின்ன ஒரு சின்ன முரண், அந்த குழுவுல ஆளுகின்ற கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டுமே இருக்கணும் இல்ல,
நாங்கள் கேட்பது, நான் தான் சொல்றேன், காங்கிரஸா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், மற்ற எதிர்கட்சி எல்லாரும் இருந்திருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன்.
எல்லாருமே. ம்.
அந்த குழு போனது மக்களுக்கு அந்த நாட்டுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதையெல்லாம் சொல்லி இருக்கிறது.
ம்.
நான் கேட்பது இந்த பாராளுமன்றத்தை இப்ப சொன்னார் இல்லையா, ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்றாரு இல்லையா, இது வந்து இல்ல இல்ல அதான் ஏத்துக்கல சார்.
இல்ல, அது அவரே ஏத்துக்கலே, அவரும் அதை சொல்லி தானே சொல்றாரு.
இந்த தகவலை எல்லாம் அமெரிக்க அதிபர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சார்?
அதுதான் சொல்,
நம்ம நம்ம நாட்டில் நடந்த நிகழ்வை பற்றி நம்ம நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமரோ இந்த நாட்டின் உள்துறை அமைச்சரோ ராணுவ அமைச்சரோ சொல்லி தகவல் தெரிய வேண்டுமே தவிர அது நீங்க இருபத்தி நாலு முறை ஒரு நாள் மட்டும் இல்ல.
அத பத்தி பேசுவோம்னு சொல்லிட்டாரு.
அப்ப என்ன, நமக்கு எதிராக வந்து அமெரிக்க அதிபர் செயல்படுகிறாரா? நீங்க உடனடியாக மறுத்திருந்தால் இருபத்தி நாலு முறை அவர் வந்து தொடர்ந்து அது மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. உடனடியாக அமெரிக்க அதிபர் பேசுவது தவறு. இந்த சண்டை நிறுத்தத்துக்கும் அவருக்கும் பெரிய பெரிய இது கிடையாது, தொடர்பு இல்ல.
ஒரு ஒரு சின்ன விஷயம் இதை மட்டும் சொல்ல, இல்ல இல்ல அவர் ஒப்பிட்டு சொல்றாருல, அதை நான் என்ன சொல்றேன்னா, அவர் சொன்ன கருத்துக்கு நாடாளுமன்ற அமர்வு தொடங்குவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு சொல்றாரு. அப்ப உள்நோக்கம் இருக்கிறது, அதையே கையில பிடிச்சிட்டு இருக்காங்க, கடந்த காலங்களே இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத எடுத்து சொல்றாரு. இதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கு, பேசுவாங்க,
நீங்க இல்லைன்னு நீங்க மறுங்கிறலாம். அதை வந்து அவர் சொல்லுவதை நீங்கள் உடனடியா நீங்க மறுக்கலாம், தப்பு இல்ல.
அதுக்குதான் அவகாசம் வேணும்ல.
இது பார்லிமெண்ட்ல வந்துதான் மறுக்கணும்னு அவசியம் இல்ல. அமெரிக்க அதிபர் சொல்லுவது தவறு, எங்கிருந்து இந்த தகவல் கிடைத்தது, எப்படி அவர் சொல்லுகிறார், எல்லாம் தவறான தகவல்களை அவர் எங்களுக்கு எதிராக சொல்லுகிறார் கூட சொல்லுங்க. இந்த அரசுக்கு, இந்திய அரசுக்கு எதிராக அமெரிக்க அரசு வந்து செயல்படுகிறது, எங்களை எதிர்த்து சதி செய்கிறது என்று நீ குற்றம் சாட்டுங்க பார்க்கலாம்.
இது இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் இதுக்கு இதுக்கு மட்டும் பதில் என்னன்னா, இந்த ஒரு முறை மட்டும் இல்ல, நீங்க சொல்றது இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சொன்னது உண்மைதான். ஆனா பல முறை சொல்லியிருக்கிறாரு.
இருபத்தி நாலு முறை
இப்போ போர் நிக்க போகுதுன்றது அவர் மூலமா தான் முதல்ல வருது இல்ல இந்த தேசத்துக்கு, அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம தேசம் அறிவிக்குதுன்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி தானே. அப்போ அப்பவே குறிப்பிட்டு இல்ல இல்ல நாங்க பேசி முடிவு எடுத்துட்டோம், நாங்க முடிவு எடுத்துட்டோம், நம்ம சொல்றதுக்குள்ள அவங்க சொல்லியிருக்காங்க, ஏதாவது சொல்லலாம் இல்ல மறுப்பு சொல்லிட்டு.
தூர்தர்ஷன் செய்தி மட்டுமல்ல, அனைத்து செய்தி ஊடகங்களும் அனைத்து பத்திரிகைகளிலும் மிக தெளிவாக அரசு தன் நிலையை எடுத்து சொல்லியிருக்கிறது. இருபத்தி நான்கு முறை அல்ல, இருநூத்தி நாற்பது முறை அவர் சொன்னாலும் கூட அது பொய். அதற்கான ஆதாரம் கொடுங்கள். எவருடைய எந்த நாட்டு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது, எந்த இடத்திலே சுட்டு சுட்டப்பட்டிருக்கிறது, யாரால் சுடப்பட்டார்கள், இந்தியா என்றால் அதற்கான ஆதாரம் இங்கே இருக்கிறது.
நீங்க சொல்லக்கூடிய செய்தியை உங்க நாட்டு பிரதமர் சொல்ல சொல்றோம், அவ்வளவுதான், அவ்வளவு வித்தியாசம்.
அதுதான் ஏற்கனவே ஊடகங்கள்ல உடனடியாக மறுத்து பேசியிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு சரியான சூடு கொடுத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் படிக்கவில்லை என்று சொன்னால், காங்கிரஸ் படிக்கலை என்று நாம் என்ன செய்ய முடியும்?
நாங்க பழி எங்க மேல போடுங்க
நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல,
அதனால பாராளுமன்றத்தில் அதை பேசலாம் என்று வரும்பொழுது அதற்கு ஒரு பொறுமை காத்து அந்த தீர்மானம் வருகின்ற பொழுது அதில் பேச வேண்டும். மிக தெளிவாக எந்தெந்த நாட்களிலே செய்தி ஊடகங்களுக்கெல்லாம் செய்தி கொடுத்திருக்கிறோம், ட்ரம்புக்கு எப்படி நாம் பதில் தந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் பாராளுமன்றத்தில் சொல்வார்கள். நீங்கள் அது இல்லாமல் உடனடியாக பேசிட வேண்டும் என்று சொல்லி அரச மரத்தை சுற்றினால் குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் சுற்றிய உடனே இன்னும் கர்ப்பமாகவில்லையே என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த அளவில் இன்றைக்கு காங்கிரஸ் போய்கொண்டிருக்கிறது. இது தவறான அணுகுமுறை. ஒரு தாங்கள் ஆளும்போது எப்படி இருந்தது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுதாவது எதிர்கட்சிகளுக்கு மரியாதை இருக்கிறது. நேற்றைய பொது அனைத்து கட்சி கூட்டத்துல மிக தெளிவாக ஒருத்தர் மந்திரி மட்டும் வரல, ரிஜு மட்டும் கேட்டுட்டு அப்போ பிரதமர்கிட்ட சொல்லணும்னு வரல. அக்கறையோடு வந்தவர்கள் யார் யார் வந்திருக்காங்க? நட்டா வந்திருக்கார், அவர் ஒரு மத்திய அமைச்சர். அர்ஜுன் ராம் மேகாவால் அவர் ஒரு அமைச்சர். நம்முடைய தூர்தர்ஷனுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த மரியாதைக்குரிய முருகன் அந்த அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். இவர்களெல்லாம் மந்திரி சபையில எடுத்து சொல்வதற்காகத்தான் வந்தார்கள், பேசுவதற்காக வரவில்லை. ஏன்னா அனைத்து கட்சி கூட்டமும் என்ன பேசுகிறோம் என்பதை சொன்னவில்லை, அவங்களுடைய ரியாக்ஷன் என்ன, எப்படி செய்யலாம் என்று ஆலோசிப்பதற்காகத்தான் வந்தார்கள்.
அந்த கூட்டம் சுமூகமா நடந்திருக்கு.
சுமூகமாக நடந்திருக்கு. அப்போ ஏதாவது இதுல கருத்து வேறுபாடு இருந்தா இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல நீங்க ஆபரேஷன் சிந்தூர் பேசுங்க அப்படின்னு எல்லா கட்சியும் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன், மக்களும் தெரிஞ்சு இல்ல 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 மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சொல்லலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒரு அமர்வு தொடங்குது அப்படின்னாக்கா இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் நடக்க போகுதுன்றது ஏற்கனவே திட்டமிட்டது தானே. அப்ப இந்தந்த தேதியில இந்தந்த விவகாரங்கள் குறித்து அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்குமா இருக்காதா?
இல்லை, அந்த பட்டியலை ஒரு குறுகிய கால
அந்த கூட்டத்துல வச்சு வாதித்திருந்தால் இப்பொழுது எதுக்கு இந்த கேள்வி வரப்போகுது?
இல்ல, ஒரே ஒரே நிமிஷம். இல்ல, அவர் சொல்லட்டும், அதுதான் கேள்வி.
இப்போ ஒரு ஒரு மசோதாவை எடுத்துக்கொண்டால் அது எவ்வளவு நேரம் பிடிக்கும் என்பது நம்மால் சொல்ல முடியாது.
இல்ல, அது சொல்ல முடியாது, அது அது சொல்ல முடியாது
அப்போ அது இரண்டு நாள் ஆகலாம், ஒரு நாள் இருக்கலாம். அப்படி ஆகும் பொழுது நாம் கொடுக்கின்ற தேதியிலே அதை பேச வேண்டும், பேசவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட குழப்பம் மீண்டும் வரும். எனவே ஒன்றன் பின் ஒன்றாக அதைத்தான் நான் முதலிலேயே குறிப்பிட்டேன். பட்டியலில் முதல் இரண்டு மூன்று நான்கு என்று கொடுத்திருக்கிறார்கள்.
அப்படின்னு வரிசை இருக்கு, அதுதான் நான் கேட்கிறேன்.
அந்த வரிசையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே தான் பேச வேண்டும். அதுதான் ஒரு கட்டுப்பாடு. நாம் தான் தோன்றித்தனமாக நமக்கு வேண்டியதை பேச வேண்டும் என்று சொன்னால் மோடி எதுக்கு பிரதமராக இருக்க வேண்டும், ராகுல் காந்தி பிரதமராக வந்துக்கிட்டுமே.
பதில் சொல்லிட்டோம். அதாவது இல்ல இல்ல நிகழ்வு என்னன்றதை போட்டுருவாங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி திட்டமிட்டு இப்போ நிதிநிலை அறிக்கை குறித்து கூட பேசுறோம்னா இந்த குறிப்பிட்ட நிமிடங்களுக்குள்ளாக பேசி முடிக்க முடியாது. அது ஒரு மசோதா தாக்கல் ஆகும் பொழுது பல்வேறு விவாதங்கள் வரும், அதையும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அடைக்க முடியாதுன்னு நமக்கு தெரிஞ்சது. அப்போ அந்த வரிசைப்படி தானே போகணும். நீங்க இருபத்தி ஏழாவது இடத்துல இருக்கிறத தூக்கி முதல்ல பேசணும்னு கேட்டா எப்படி நியாயம்ன்றாரு.
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த வரிசைப்படுத்துவதில்லை. எப்பவுமே பார்லிமெண்ட்ல வந்து அரசு நடத்துகின்றவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு முயற்சிப்பார்கள். நிச்சயமாக எது முக்கியமானதோ, எது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, எதை முக்கிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டுமோ அதை வந்து முன்வைத்து விசாரி, அதை விவாதிங்கள் என்று கேட்பது நாங்களா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அது வழக்கமான ஒன்றுதான்.
சரி, இந்த கூட்டத்துக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் நடந்தது இந்த கூட்டத்துக்கு முன்னாடி
நாங்க எது சரி, நீங்க பின்னால சொல்லுவதை இப்பொழுது முன்னே சொல்லுவதா உங்களுக்கு என்ன தடங்கள், என்ன உங்களுக்கு லாஸ், என்ன உங்களுக்கு நஷ்டம்?
இல்ல, மக்களுக்கு போய் சேர வேண்டியதை முதலில் எடுக்கிறார்கள்.
சரி, எதிர்கட்சிகள் சார், மக்கள் வாக்களித்த எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கும் போது சரி எதிர்கட்சிகளுக்கு மரியாதை கொடுக்கிறோம். நாம் வந்து அந்த போர் நடக்கும் போது எல்லோரும் ஒத்துழைங்க என்று கேள்வி வைக்கும் போது நாங்கள் எல்லோரும் இந்த அரசுக்கு ஒத்துழைப்போம் என்று ராகுல் காந்தியிலிருந்து எல்லோரும் ஒத்துழைத்தோம் இல்லையா? எல்லா கட்சியும் ஒத்துழைச்சது இல்ல? அப்ப அவ்வளவு மரியாதை அப்ப கொடுக்கும் பொழுது இப்பொழுது அதை பற்றிய முழு விவரங்களை இந்த பார்லிமெண்ட் தெரிஞ்சுக்க விரும்புகிறது என்று நான் கேட்கும் போது நீங்க அதை முன்னாடி வைங்களேன், என்ன தப்பு?
அது உங்க உரிமை.
அதான் என்ன நஷ்டம் உங்களுக்கு?
இல்ல இல்ல நீங்க உரிமை
அதை நான் அப்புறமா சொல்றேன், அப்புறமா சொல்றேன். அப்புறம் என்ன சொல்லுவாங்க? நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மசோதாவா விசாரித்து கொண்டு வரும்போது, ஒவ்வொரு மசோதாவை விவாதித்து கொண்டு வரும்பொழுது காலம் கடந்து விட்டது அப்படின்னு கூட போயிருவீங்க.
இல்ல.
நீங்க சொல்றீங்களா?
இந்த கேள்விக்கு சேர்த்து நீங்க பதில் சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு பதிலடி ஒண்ணு கொடுத்துருக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, இது எதுவுமே மறுக்கிறதுக்கு இல்ல. இதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு பதிலாக அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்றது இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டை ஆளக்கூடிய நபர்கள் முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அப்புறமா இது வரலாமே நினைக்கலாம் தானே. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல சார், இருக்கு சார், அதெல்லாம் ஒண்ணும் அதுக்கெல்லாம் பங்கெடுக்க.
இப்ப அது மாறாது இல்ல, நடந்து போன நிகழ்வுகள் மாறாது, அதுக்கு விளக்கம் வேணும். நீங்க கேக்குறீங்க, அது சொல்ல வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
சரி, இதை முன்னாடி சொல்லினா மத்த விஷயத்தெல்லாம் பேசுறது தப்பு இல்லையே, அவங்க ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்லலையே.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நாளைக்கு என்ன செய்ய போறோம், இல்ல இந்த தேசத்துக்கு எது முதல்ல போய் சேர வேண்டியது, அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த தேசம் வளர வேண்டும், பொருளாதாரத்தில் செழிக்க வேண்டும், மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது.
ஆஹ் நீங்க இப்படி கேட்டா நான் அப்படி கேட்கிறேன். சரி, ஒரு ஒரு மாதம் நடக்கின்ற இந்த பாராளுமன்ற கூட்டத்துல நீங்க இதை முன்னாடி பேசணும் பின்னால பேசணும் என்னமோ இப்போ இன்னைக்கு தீர்மானம் போட்டா நாளைக்கு மக்களுக்கு அந்த பலன் அடைஞ்சு விட போறது மாதிரி நீங்க சொல்றீங்க.
அதன் காரணமா எடுத்துக்க முடியாதான்னு கேக்குறேன்.
அது இல்ல, இந்த கூட்டத்தொடருக்குள்
அப்ப அந்த கூட்டம் நடக்க, இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது இல்ல, அப்பவே எங்களுக்கு முதல்ல இதுக்கு விளக்கம் கொடுத்துருங்க.
அது சொல்லியிருப்பாங்க, சொல்லாம இருந்திருக்க மாட்டாங்க, அதான் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க.
அது அதுக்கு இவங்களும் பதில் சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்ல ஆமா இல்ல அந்த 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 செயற்குழுல அந்த ஆய்வு குழுல நிச்சயமாக இந்த கோரிக்கையை வைத்திருப்பார்கள். அதுக்கு பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க, இல்ல ஒத்தி போடலாம்னு இருப்பாங்க, இல்ல முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏதோ நடக்கும், அது வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. அது வந்து இப்பதான் அந்த கூட்டத்தை இல்லைன்னா நேத்து வந்து அந்த ஆய்வு குழுவுல பேசும் பொழுது சொல்லாதவர்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட் கூடணும்னா எல்லா எதிர்கட்சிகளும் ஒண்ணு மட்டும் இல்ல, காங்கிரஸ் மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளும் எதிர்த்து நீங்க முதல்ல இதை இதை பேசுங்க எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறாங்கன்னு சொன்னா அப்ப அந்த ஆய்வுக்குழு சொல்லியிருப்பாங்க.
திரு திரு நித்யானந்தம். சரி, திரு நித்யானந்தம், இல்ல இல்ல நான் இது இது விளக்கமாவே கேட்டுறேன். அதாவது ஏற்கனவே பீகார் வாக்காளர் திருத்த பட்டியல் நம்ம பாக்குறோம், கீழடியை பத்தி பிரச்சனை இப்ப போயிட்டு இருக்கு பாக்குறோம், ஆஹ் பகல்காம் தாக்குதல் பத்தி அவசியம் சொல்லி ஆகணும் அப்படின்றாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் எழுப்பக்கூடும்ன்றது சாமானியனாக எல்லாருக்குமே தெரியும். நீங்க இது ஊடாகவே பயணிக்கின்ற நபர்கள். அப்போ நீயா நானா நீங்க பாக்குறதை தாண்டி சரி இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாக்க அடுத்ததா சுமூகமா இயங்கும் அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில அப்படி கூட பண்ண முடியுமோ?
பட்டியலிலே இவைகளெல்லாம் அடங்கியிருக்கிறது.
சரி,
இப்போ நீங்கள் சொன்ன மூன்று பேர் பட்டியலில் அடங்கியிருக்கிறது. இப்போ நேற்றே இதை பேசியிருந்தால் நல்லா இருக்கும், பேசியிருப்பாங்க அப்படின்னு நேற்று பேச மாட்டாங்க. ஏன்னா அது ஊடக வெளிச்சத்திற்கு வராது.
உள்ளரங்கிலே பேசுகிறார்கள், அதில் விளம்பரம் கிடைக்காது.
அது எப்படி நேத்து நடந்த விஷயம் தான் நம்ம இப்ப பேசுறோமே, நடந்துச்சு, யார் யார் பங்கு கொண்டார்கள், என்ன?
ஆமாங்க, அது செய்தியா அது செய்தியாக வருகிறது, அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.
ஓ, மக்கள் பார்வைக்கு போட
பாராளுமன்றத்திலே மக்கள் அத்தனை பேரும் பார்க்க என்ன நடக்கிறது என்று அங்கே அமளி செய்ய வேண்டும். ஏதோ இந்த அரசு தவறு செய்து விட்டது, அஞ்சுகிறது பேசுவதற்கு என்று. நடந்து முடிந்து விட்டது சிந்தூர், அதாவது ஆபரேஷன் சிந்தூர். அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏதேனும் தவறு நடந்தால் அதில் ஏதேனும் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்திருக்குமேயானால் நிச்சயமாக மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அது விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான், அதிமுக்கியமானதுதான். ஆனால் மக்கள் நலன் சார்ந்த பல மசோதாக்கள் கிடப்பில் பல நாட்களாக இருக்கின்ற பொழுது அதை நாம் செய்துவிட வேண்டும். இப்போ ஒன்றும் தேர்தல் கிடையாது, அடுத்த வருஷம் ஒன்றும் பாராளுமன்ற தேர்தல் இல்லையே. அப்போ எதுக்காக ஜனரஞ்சகமாக கொண்டு வர போறாங்களா? அப்படி கிடையாது. சிலது மக்களுக்கு வேகமாக சென்றடைய வேண்டிய, மக்கள் நலன் கருதி இருக்க வேண்டிய தீர்மானங்கள். இப்போ பாருங்க, முப்பத்தாறுல ஒலிம்பிக் இங்க நடத்தணுன்றோம், அப்ப அதுக்கு ஸ்போர்ட்ஸ் பாடி வேணுன்றோம், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
அந்த மசோதால இதுவும் ஒண்ணு இருக்குல்ல, விளையாட்டு சம்பந்தமான மசோதா.
ஆமா, அப்போ அந்த ஒலிம்பிக்ல நாம் எப்படி விளையாடணும், என்ன மாதிரியான பயிற்சிகளை கொடுக்கணும், எத்தனை மாதிரியான குழுக்களை உண்டாக்கி அதையெல்லாம் செய்யணும், எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றி நாம் விவாதித்தால் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் இந்த விளையாட்டுத் துறையிலே மிக சிறப்பாக விளங்கக்கூடியவர்களை அடையாளம் காண முடியும். முப்பத்தி ஆறுல இருக்கும்போது இவையெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். நாளைய இந்தியா என்று சிந்திக்கின்றார்கள். இவர்கள் நேற்றைய இந்தியாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய இந்தியாவை நாம் பொறுமையாக பேச முடியும். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய செய்தியைத்தான் இங்கே பேச வேண்டும் என்று சொன்னால் இது இந்திய பாராளுமன்றமா அமெரிக்க பாராளுமன்றமா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனே இதை பற்றி பேசலாம் என்றால் பேசலாம். மெகாசிஸ் அமெரிக்காவில் பேசினாங்க, அமெரிக்காவில் ஒரு பத்திரிகையில வந்து வச்சு பேசினாங்க, அதுக்கப்புறம் பேசலையே. அப்ப அது ஒரு செய்தியே கிடையாது. அதற்கு எதுக்கு நீங்க பாராளுமன்றத்தை முடக்கினீர்கள்? ஆக இவர்களுடைய தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை முடக்கி என்ன முடக்கினாலும் மோடி அவர்கள் அதற்கு தேவையான வாக்குகளை பெற்று நல்ல திட்டங்களை நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப உடனே என்ன சொல்றாங்க, நாங்க இல்லாம எல்லாத்தையும் ஒரே நாள்ல நிறைவேற்றிட்டாங்க.
நீங்க சொன்னதே
அப்ப நீங்க இருந்தா தானே விவாதிப்போம். நீங்க இல்லைன்னா ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஆதரிக்கிறவங்க எவ்வளவு பெருசா விவாதிக்க போறாங்க? நல்லதுன்னு நினைச்சுதான் ஆதரிப்பாங்க.
சரி. இப்ப நீங்க சொன்னதுனாலே சொல்றேன், அதாவது இப்போ ஒண்ணும் தேர்தல் வரப்போறது இல்ல, பாராளுமன்ற தேர்தல் வரப்போறது இல்ல, ஆனாலும் நல்ல திட்டங்களை முன்வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு அதே தானே எதிர்கட்சிக்கும் பொருந்தும். இப்போ ஒன்றும் தேர்தல் வரப்போறது இல்லையே, இப்ப அமளியை கிளப்பி தங்களை நிரூபித்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கே.
இப்ப தேர்தல் வரப்போறது இல்லைங்கிறதுக்காக நான், ஏன்னா நலத்திட்டங்கள் நாம் முன்னிறுத்துவதன் காரணம் தேர்தல் என்று இவர்கள் கருதுவார்கள் என்று சொன்னால் அப்படி அல்ல. அன்றாடம் நடக்கின்ற நல்ல திட்டங்களை நாம் செயல்படுத்த வேண்டும். எத்தனை வேகம் செயல்படுத்துகிறோமோ அத்தனை மக்களிடத்திலே சென்றோம். இப்பொழுது நாலரை ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடன் நான் என்று முதல்வர் சொல்லுகிறார், உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லுகிறார். இந்த நாலு ஆண்டுகளாக யாரோடு இருந்தார்?
என்னென்ன செய்தார்கள், இவையெல்லாம் இருக்கிறது. எனவே நலத்திட்டங்களை உடனடியாக மசோதாக்கள் மூலம் கொண்டு வந்தால் நாம் கேட்பதற்கு வசதியாக இருக்கும். அதை செய்வ செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு வரும். நீங்க ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டு செய்திகளை சேகரித்து வைப்பதன் காரணமாக எதிர்காலத்தில் பாதுகாப்பு கோளாறுகள் ஏதாவது இருந்தால் சரி செய்ய உதவும். அதை நீங்களும் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து பேசி தீர்க்க வேண்டியது. மக்களுக்கு அதில் என்ன பங்கு இருக்கிறது?
நி- நிறைவு கருத்தா இருக்கு.
மக்களுக்கு பங்கு இருக்கக்கூடிய, மக்களுக்கு உதவக்கூடிய திட்டங்களை முதலிலே நிறைவேற்றி விட வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம், நல்ல நோக்கம்.
நிறைவு கருத்தா, அதாவது நாளை இந்தியா நாங்க பாக்குறோம், அப்படி ஒரு சிந்தனை, தெளிவான சிந்தனை இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நிறைவு கருத்தா
அதாவதுங்க, இந்த பெகல்காம் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு, அதான் அதான் டாபிக் இன்னைக்கு.
இன்னமும் அதை நீங்க விடவே இல்லை. சரி,
அது வந்துங்க உலகம் பூராவும் பேசப்பட்ட ஒன்று. அதுல அமெரிக்க அமெரிக்க அதிபர் தலையிட்டு அதுல வந்து ஏதோ நான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொன்னதுனால உலகம் பூராவும் பார்த்த ஒரு பார்வை, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு அது இல்லைங்களா?
ஆபரேஷன் சிந்தூரை உலகம் முழுக்க பேசலையா?
அது பாருங்க எத்தனை விஷயங்கள் வந்து அது போஜரியா உண்மையா என்று தெரியாது. அவன் வந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு அவன் இந்துவா முஸ்லீமான்னு தெரிஞ்சுதான் சுட்டான். இதெல்லாம் வந்து இல்ல செய்தி. அப்ப வந்து அவன் இந்துவா இருந்தால் நான் வந்து சுடுவேன் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க. அது வந்து இது மாதிரி பொய் செய்திகளோ அது உண்மை செய்தியோ அதெல்லாம் நடந்தது இல்ல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு விளக்கம் வேணும் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு விவரம் தெரியணும் இல்லையா?
இல்ல, அதுக்குதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு
இந்த அரசு இவ்வளவு பெரிய அரசு, நீ இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறீங்க? யார் வந்து இது தாக்குதல் நடத்தணும் இது வரைக்கும் இந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறீங்களா? அவன் எங்க போனான்? அவன் எந்த நாட்டுக்காரன்? அவன் எங்க இருந்து வந்தான்? அவன் எப்படி தப்பிச்சு போனான்? என்ன ஒரு அடிக்கு காஷ்மீர் போயிருக்கீங்களா நீங்க? நான் போயிருக்கேன், நாலு முறை போயிருக்கிறேன். ஒரு அடிக்கு ஒரு போலீஸ் நிற்கும் சார். அங்க நம்ம நம்மளே பயப்படுவோம், ஐயோ வானாயா இந்த ஊரே வானாயான்னு வந்துடுவோம். அந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு, லட்சக்கணக்கான காவல்துறை அங்க இருக்கு, ராணுவம் நிக்குது சார். அதுல வந்து இவ்வளவு பேர் வந்து அது விசாரித்து விசாரித்து ஒவ்வொருத்தரையும் சுட்டு கொண்டிருக்கான். ஒரு முப்பது பேரை சுட்டு கொண்டிருக்கான்னு சொன்னா அப்ப இவ்வளவு பெரிய அந்த அளவுக்கு நடத்துவதற்கு அங்க எப்படி பாதுகாப்பு இல்லாம இருந்ததா? இந்த நாடு மிகப்பெரிய பாதுகாப்பு தன்மையில் இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு மாநிலத்துக்குள்ள பூந்து இது மாதிரி ஒரு பெரிய நிகழ்வை நடத்தி விட்டு வெளியே போயிட்டான். அதை பத்தி எனக்கு முடிவு, அதை பத்தி எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியலைங்கிறதுனால எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புது.
நிறைவு நிறைவு கருத்து நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
அதை விட முக்கியம்னு சொன்னா இப்ப கீ கீழடி அகழ் கீழடி அகழ்வாய்வு பத்தி எல்லாம் பேசுறதுக்கு கேட்கிறோம்.
இல்ல இல்ல நேரம் இல்ல நேரம் இல்ல நேரம் நேரம் இல்லை, இன்னும் நிறைய பேசலாம். இன்று தொடங்கி இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட இன்னும் ஒரு மாசம் நடக்க இருக்கு.
அதனால
இந்த ஒரு நாள் அமளிக்கே இப்படிப்பட்ட விவாதம் போகிறது என்றால் இன்னும் வரப்போற நாள்களில் என்னவெல்லாம் பேச வேண்டியது இருக்கிறது என்பதையும் பார்த்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
ஸ்வராஜ்ல இன்னைக்கு பாருங்க புரட்சியாளர் கண்ணையா லால் அப்புறம் சத்யேந்திரநாத்தோட மகத்துவத்தை. இன்னைக்கு நான் நம்ம நாட்டோட வீரதீர சாகசங்கள் செஞ்ச ஒருத்தரை பத்தி தான் சொல்ல போறேன். அவரு தன்னோட சின்ன வயசுல இருந்தே